பிரெட் க்ரம்ஸில் பிரெட் கேக் பண்ணலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு பவுலில் கொட்டிடலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். அப்புறம் ஒரு வாழைப்பழம் இப்படி போட்டுடலாம். அப்புறம் வந்து சுகர் ஒரு கப். சுகர் நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவில் போட்டுக்கோங்க. சுகர் ஒரு கப்பு. இதை வந்து மிக்சியை நல்லா அடிச்சுட்டு வந்துடலாங்க. ஓவன் வந்து 180யில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாங்க. ப்ரீஹீட் ஆகட்டும். இந்த மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து அந்த பெரிய கப்பில் ஒரு கப் பிரெட் க்ரம்ஸ், கோதுமை மாவு இந்த சின்ன கப்பில் கால் கப்பில் கோதுமை மாவு. இந்த அரைச்சி வந்ததில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு கால் கப் பால் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. கால் கப் பால் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிடலாம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. கலர் வர்றதுக்கு ஒரு பிஞ்ச் அப்படியே கேசரி பவுடர் கலந்துக்கலாம். இப்படி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பேட்டர் இருந்தால் போதும்.
பிரட் கிரம்ஸ் வந்து இந்த ஒரு கப்பில்லைங்க, பெரிய கப்பில், சின்ன கால் கப்பில் வந்து ஆயிலோ பட்டரோ, அப்புறம் சுகர் ஒரு கப்பு, அதுலேயே வந்து ஒரு பால், ஒரு கப் பால் இந்த போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் எசன்ஸ் பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இந்த அளவில் வந்துடுச்சுன்னா போதும். கேக் ட்ரேயில் நல்லா ஆயில் தடவிடலாங்க. நல்லா ஆயில் தடவிட்டு இந்த பேட்டருங்க போட்டுடலாம். நட்ஸ் அப்படியே மேலே சேர்த்திடுங்க. ஃப்ரீட் ஆகிடுச்சிங்க. அப்படியே வச்சிடலாம். அப்படியே ஒரு 30 நிமிஷம் வச்சிடலாம். கேக் ஆயிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்கள், சூப்பரான ப்ரெட் கேக்கு. கோதுமை ப்ரெட் வாங்கிட்டு கோதுமை மாவு, நேந்திர வாழை, பட்ரு, முட்டை எல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஹெல்த்தியான ஒரு கேக் செஞ்சிட்டேன்னா குழந்தைங்க ஈவினிங் வரும்போது கொடுத்துட்டேன்னா அதில் அது சாப்பிட்டாலே போதுமே. நல்லா சத்தான கேக்கு கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு சூப்பராக சத்தான கேக்கு. பாருங்கள், கோதுமை ப்ரெட் வாங்கி செஞ்சுக்கலாம். பாருங்கள், பாருங்கள், சூப்பரான கேக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள்.